ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 139. ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்பதை நாம் இங்கே கண்டுகொள்ளலாம். நம்முடைய தேவன் மிகவும் பெரியவர். சங்கீதம் 139 ஆரம்பிக்கும் பொழுதே சங்கீதக்காரனாகிய தாவீது ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் என்று அதில் நாம் வாசிக்கிறோம். அந்த ஆரம்ப வசனத்தை அவர் சர்வ ஞானமுள்ள சர்வ ஞானியாகிய தேவனோடு கூட அங்கே ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் அறியாத மறைப்பொருள் என்று ஒன்று இல்லை. அவர் இல்லாத இடம் என்று ஒன்றும் இல்லை. அவர் செய்ய முடியாத செயல் என்று சொல்லி ஒன்றுமே இல்லை. இவ்வளவு பெரியதான ஒரு தேவாதி தேவனை அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சர்வ ஞானமுள்ள தேவனோடு கூட அங்கே அந்த சங்கீதம் ஆரம்பிப்பதை நாம் கவனிக்கிறோம். தேவன் எல்லாவற்றையும் அவர் அறிந்தவர். அவர் அறியாத காரியங்கள் என்று ஒன்று எங்கு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்கள் எல்லா நாடுகளிலும், அதாவது மனிதர்கள் செல்ல முடியாத இடங்களில் வாழுகிற மனிதர்கள் முதற்கொண்டு எல்லாரையும் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். எல்லாரோடு கூட அவர் தொடர்பு கொண்டிருக்கிறார். நம் ஒவ்வொருவரை குறித்து ஆண்டவர் அவர் அறிந்து வைத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். அங்கே தான் நம்ம அதை முதல் வசனத்திலே நாம் அங்கே கவனிக்கிறோம். சங்கீதம் 139வது வசனத்திலே, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். ஆண்டவர் அவர் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். மனிதர்கள் ஒரு மனிதனை ஆராய்ந்து அறிய முடியாது. யாரும் ஒரு கணவன் ஒரு மனைவியை ஆராய்ந்து அறிய முடியாது, அல்லது ஒரு மனைவி கணவனை ஆராய்ந்து அறிய முடியாது. யார் ஆராய்ந்து அறிய முடியும் என்று சொன்னால் சர்வ ஞானியாகிய சர்வ ஞானமுடைய தேவனால் மாத்திரமே அது கூடும் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. அவர் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். நம்முடைய சொற்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள், நோக்கங்கள், உள்ளே அல்லது வெளியே எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். ஆகையினால தான் நம்முடைய வார்த்தைகளை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய செயல்களை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகளை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய நோக்கங்களை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளான வாழ்க்கை, வெளியான வாழ்க்கை குறித்து நாம் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்ம சோர்வான நிலைமையில உட்காருவதையும், பலவிதமான பலவீனத்தோடு இருப்பதையும் நம்முடைய உட்கார்தலையும் நம்முடைய எழுந்திருக்கிறதையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நாம் என்ன சிந்திக்கிறோம் என்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். நாம் என்ன சிந்திக்க போகிறோம் என்பதையும் ஆண்டவர் அறிந்து இருக்கிறார். ஆகையினால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அவனவன் கிரியைகளுக்கு தக்கதான பலனை நான் கொடுக்கிறவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்போ நம்முடைய சொற்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய நோக்கங்கள், நம்முடைய உள்ளும் புறம்பான நல்ல ஒரு வாழ்க்கை எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதற்கு தக்கதான பலன்களை நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தேவன் கொடுப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பார்க்கும் பொழுது ஒருவரை குறித்தும் ஒருவரும் அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி அங்கே சொல்லுவதை பார்க்கிறோம். ஏனென்றால் எல்லாருடைய இருதயங்களையும் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் அவர் அறிந்திருந்தார். அவரை அப்படி சில நேரங்களில் சில வித்தியாசமான சம்பவங்கள் நடக்கும்போது ஆண்டவர் அதை அறிந்து, அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர் அங்கிருந்து கடந்து போய்விட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்தவர், எல்லாவற்றையும் எல்லாம் அவருக்கு தெரியும். நாம் ஒருவேளை மனிதர்களை நாம் ஏமாற்றலாம், நம்முடைய பழகினவர்களை நாம் ஏமாற்றலாம், ஆனால் ஒருவனும் ஒரு நாளும் தேவனை ஏமாற்ற முடியாது. அவருக்கு மறைவான எந்த ஒரு காரியத்தையும் யாரும் செய்யவும் முடியாது. ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் அறிந்தவர், சர்வ ஞானமுள்ள தேவன். அவருக்கு முன்பதாக எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆண்டவரே, என் உட்காருதல், என் எழுந்திருக்குதல், என் எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கு. நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். அப்போ நடந்தாலும் படுத்த, அதாவது ஆண்டவர் எப்பொழுதும் நம்மை கவனித்து கொண்டே இருக்கிறார் என்கிறதான சிந்தை நமக்கு வேண்டும். ஒரு தனி அறையிலே நாம் கதவை பூட்டிவிட்டால் ஒன்றும் தெரியாது என்று நாம் நினைக்க கூடாது. நாம் அங்கே சொல்லுகிறார், நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். அதான், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடியற் காலத்தில் செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்தரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும் என்று சொல்லுகிறார். இப்போ ஆண்டவர் இல்லாத இடம் என்று இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே இல்லை. அவருடைய கண்களுக்கு மறைவாக எதுவுமே இல்லை என்று நாம் பார்க்கிறோம். நம்ம ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவாக நாம் என்ன செய்ய முடியும்? ஆண்டவரை விட்டுவிட்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த காரியத்தை செய்ய முடியும்?
ஆகையினால் தேவனுடைய பிள்ளைகளே, ஜாக்கிரதையாக இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சொல், நம்முடைய செயல், நம்முடைய சிந்தனை. சங்கீதம் 139 கடைசியாக அங்கே ஒரு மன்றாட்டு, ஒரு ஜபம், ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண்டவரே வேதனை உண்டாக்கும் வழிகள். சங்கீதம் 139 24வது வசனம், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் தாமே நம்மை சரியான வழியிலே நடத்துவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்ய. ஏனென்றால் நம்முடைய எண்ணப்படி, நம்முடைய பலத்தின்படி, நம்முடைய காரியத்தின்படி நம்ம ஒரு நாளும் நடக்க முடியாது. என்றைக்கு ஆண்டவர் நம்மை பொறுப்பெடுத்து கொண்டாரோ அன்று முதல் நம்முடைய இந்த உலக வாழ்க்கை முடிகிற வரை தேவன் தாம் நம்மை நடத்த வேண்டும். அதான் வேதனை உண்டாக்குகிற, அதாவது உம்மை வேதனைப்படுத்துகிற, உம்மை துக்கமடை செய்கிற ஆதியாகமம் புஸ்தகத்தை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் மனிதனை படைத்ததற்காக அவர் அங்கே மனஸ்தாபப்படுகிறார். அவருடைய மனது வலித்தது, அவருக்கு மிகவும் துக்கம் உண்டானது, வேதனை உண்டானது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் அந்த ஆதியாகமத்தினுடைய புஸ்தகத்தில். அது நிமித்தமாக அங்கே பெருவெள்ளத்தினாலே ஆண்டவர் ஒரு பெரிய அழிவை உண்டாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ வேதனை தேவனை வேதனைப்படுத்துகிற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில நாம் வாழக்கூடாது. தேவனை சந்தோஷப்படுத்துகிற, நம்மை ரட்சித்த தேவனை சந்தோஷப்படுத்துகிறதான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். ஆண்டவரே, ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கை வேதனை உண்டாக்குற வழிகள் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, அல்லது வேதனை உண்டாக்குற வழியிலே நடக்கிற மனிதனாக நான் இருக்கக்கூடாது. ஒருவேளை நான் அப்படி வேதனை உண்டாக்குற வழியிலே நடந்தால் என்னுடைய வழியை நீர் திருப்பி விடும் ஆண்டவரே. நான் வழி தவறும்போது வழி இதுவே, இதிலே நடங்கள் என்று சொல்லுகிற சத்தம் உண்டாகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த நான் தவறும் பொழுது ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை எனக்கு தொனிக்க பண்ணி நித்திய, அதாவது சரியான வழியிலே நீர் என்னை நடத்த வேண்டும் என்று சொல்லி, அதாவது தீவிரமான ஒரு நடவடிக்கை எடுத்து ஆண்டவர் என்னை உம்முடைய வழியிலே நீர் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்கிறோம். இந்த வேதனை உண்டாக்குற வழியை நாம் அறிக்கையிட்டு நாம் விட்டுவிட வேண்டும். அந்த வழியிலே நாம் திரும்பி நடந்து போகாதபடிக்கு தேவன் நமக்கு வைத்திருக்கிற அடிச்சுவடியிலே நாம் நடந்து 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 பூரண புருஷனாக தேவன் நம்மை மாற்றுவாராக. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவாக நாம் எதையுமே செய்ய முடியாது.
நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய பேச்சுக்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். எதெல்லாம்? உங்களுடைய சொற்கள், நீங்கள் பேசுகிற வார்த்தைகள், நாம் செய்கிற செயல்கள், அது நல்லவையாக இருந்தாலும் கெட்டவையாக இருந்தாலும் ஆண்டவர் கவனித்திருக்கிறார். ஏனென்றால் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால், ஒருவேளை உலகத்தினுடைய தகப்பன்மார்கள் தன்னுடைய பிள்ளையின் மேலே இருக்கிறதான அன்பின் மிகுதியினால் அவர்கள் தவறு செய்தாலும் அதை அவர்கள் ஒத்துக்கொள்வதில்லை. ஆனால் நம்முடைய தேவாதி தேவன் அவர் நீதியுள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த நீதியுள்ள தகப்பனுக்கு நாம் நீதி செய்யும் அவருடைய காரியத்திலே நாம் சரியாய் நடக்கும் பொழுது அவர் நம்மை பார்த்து சந்தோஷப்படுகிறார். நாம் அநியாயம் செய்யும் பொழுது அதற்குரிய தண்டனை அவருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண்டவர் அதை செயல்படுத்துகிறவராய் இருக்கிறார். நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய செயல்கள், நடவடிக்கைகள், சிந்தனைகள், நோக்கங்கள், உள்ளான வெளியான வாழ்க்கை எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவருடைய கண்களுக்கு மறைவாக நாம் எங்கேயும் சென்றுவிட முடியாது. எங்கே போனாலும் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். தேவன் இல்லாத ஒரு பகுதி இந்த பிரபஞ்சத்தில் கிடையவே கிடையாது. தேவனற்ற வாழ்க்கை அது மிகவும் ஒரு ஆபத்தான வாழ்க்கையாக மாறி போய்விடும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தேவன் இல்லாத வாழ்க்கையினுடைய விளைவுகளை பிரசங்கியின் புஸ்தகத்திலே நாம் பார்க்கலாம். பிரசங்கி எல்லாம் உடையவராக இருந்தார். ஆனாலும் அவருக்கு துக்கம் இருந்தது, வேதனை இருந்தது, பாடுகள் இருந்தது. அவருடைய வாழ்க்கையில் ஒரு நிறைவை அவர் அனுபவிக்கவில்லை, ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கவில்லை. இன்றைக்கு நாம் நினைப்பது போல பெரும் பெரும் செல்வங்கள், சொத்துக்கள் எல்லாம் நமக்கு சந்தோஷம் தரும் என்று நாம் நினைத்து ஒரு தவறான நினைவை நாம் வைத்திருக்கிறோம். ஆனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனால் நடத்தப்படுகிற, தேவனால் வழி நடத்தப்படுகிற ஒரு அனுபவம் தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தேவனோடு வாழ்கிறதான வாழ்க்கை அது பெரும் ஒரு ஆசீர்வாதம். ஒன்றுமே இல்லாவிட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லாத நிலைமையில் நாம் இருந்தால் கூட தேவன் நம்மோடு கூட இருந்தால் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், அது சந்தோஷமாக இருக்கும், அது மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். ஆனால் எல்லாம் இருந்தும் தேவன் வாழ்க்கையினுடைய மைய புள்ளியாகிய, வாழ்க்கையினுடைய ஆதாரமாகிய, வாழ்க்கையினுடைய அஸ்திவாரமாகிய தேவன் இல்லை என்று சொன்னால் அந்த வாழ்க்கை கசப்பும் சலிப்பும் வேதனை நிறைந்ததாக மாறிவிட்டது என்பதை நாம் பிரசங்கியில் பார்க்கிறோம். மாயை, ஒன்றுமில்லாத, எதுவுமே இல்லாத மாயையான வாழ்க்கை. எது மாயையான வாழ்க்கை? தேவன் இல்லாத வாழ்க்கை மாயான வாழ்க்கை. தேவனோடு இருக்கிற வாழ்க்கை தான் நிஜமான ஒரு உண்மையான ஒரு வாழ்க்கை அன்பானவர்களே. ஆகையினால் தேவன் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். அவர் சர்வ ஞானமுள்ள தேவன், சர்வ ஞானி, சர்வ வல்லமை உள்ளவர். அவருடைய கண்களுக்கு மறைவாக யாரும் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது என்பதை நீங்கள் அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். தேவன் வானத்தில் இருக்கிறார், நாம் பூமியில் இருக்கிறோம். தேவன் அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவனவன் கிரியைகளுக்கு தக்க அவர் அளிக்கிற பலன் உண்டு. ஆகையினால் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பரலோகத்தின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு மறைவாக நாங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்ய முடியாத ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நீர் மிக பெரியவர் ஆண்டவரே. அப்பா, அந்த பிரபஞ்சத்தில் நீர் இல்லாத இடம் ஒன்று இல்லவே இல்லை. நீர் இல்லாத எங்கும் நிறைந்திருக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பேச்சு, எங்களுடைய செயல்கள், எங்களுடைய சிந்தனைகள், நோக்கங்கள் எல்லாம் உமக்கு பிரியமாக இருக்கட்டும். வேதனை உண்டாக்குற வழிகள், உம்மை வேதனை உண்டாக்குற வழியிலே நடக்காதபடிக்கு என்னை சரியான வழியிலே நீ நடத்தும்படியாக என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்திலே நான் தருகிறேன். தேவன் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.